YS Jaganmohan అనే నేను, jagan mohan reddy అనే నేను.
ஆந்திர சட்டசபையில் குரல் தழுத்தழுக்க முன்னாள் முதல்வர் jagan mohan reddy இப்படித்தான் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ஏற்றுக்கொண்டார். சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியிருக்கும் chandrababu naidu jagan mohan reddyயை அரசியல் ரீதியாக பழிதீர்க்கும் படலத்தை தொடங்கிவிட்டதாக ஆந்திர பத்திரிகைகள் முணுமுணுக்க தொடங்கியுள்ளன. ஜெகனின் வீடு தொடங்கி கட்சி அலுவலக கட்டிடம் வரை இடிக்க மேற்கொள்ளப்பட்ட chandrababu naiduவின் நடவடிக்கைகள் ஜெகன் ஆதரவாளர்களை திகைக்க வைத்துள்ளது. இனி ஜெகனின் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஆந்திர அரசியலில் என்னதான் நடக்கிறது? இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம்.
Chandrababu Naidu గారి ప్రతిపక్ష హోదా స్టేటస్ కూడా వచ్చి ఉండేది కాదు, అలా కూర్చుండే ఉండేవాడు కూడా కాదు.
ஆந்திராவில் தேர்தல் முடிவுகள் வெளியான சில மணி நேரங்களிலேயே jagan mohan reddy தலைமையிலான YSR Congress கட்சிக்கு சொந்தமான இடங்களிலும் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளையும் குறிவைத்து தாக்குதல்கள் வெடித்தன. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஓய்ந்து ஒரு சில வாரங்கள் மட்டுமே ஆன நிலையில் அடுத்தடுத்து jagan mohan reddyக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்துள்ளது ஆட்சி பொறுப்பில் உள்ள chandrababu naidu தலைமையிலான ஆந்திர அரசு. ஒருபுறம் ஜெகனின் ஆட்சி காலத்தில் செயல்படுத்திய திட்டங்களை குறிவைத்து கேள்வி எழுப்பி வருவதோடு, மறுபுறம் ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக கூறி பல கட்டடங்களை புல்டோசர் வைத்து இடித்து தரைமட்டமாக்கி வருகிறது புதிதாக பதவியேற்றிருக்கும் chandrababu naidu அரசு. இதில் jagan mohan reddy வீட்டின் பாதுகாப்பு அதிகாரிகள் தங்கும் அறை சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக கூறி அதை இடித்து நடவடிக்கை எடுத்தது தொடங்கி குண்டூர் மாவட்டத்தில் தடேபள்ளியில் கிட்டத்தட்ட கட்டி முடிக்கப்பட்ட YSR Congress கட்சியின் மத்திய அலுவலகத்தை புல்டோசர் கொண்டு இடித்து தரைமட்டமாக்கியது வரை தொடர் நடவடிக்கையால் ஜெகனை திணறடித்து வருகிறார் chandrababu naidu. இந்த நடவடிக்கையால் கொதித்தெழுந்த YSRC கட்சியின் தலைவர் jagan mohan reddy, முதல்வர் chandrababu naidu அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார், ஒரு சர்வாதிகாரி போல செயல்பட்டு வருகிறார் என தனது எக்ஸ் பக்கத்தில் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து எதிர்வினையாற்றினார். உண்மையில் jagan mohan reddy மீது chandrababu naidu மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமானதா அல்லது அரசியல் பழிவாங்கலா என்ற கேள்வியை மூத்த பத்திரிகையாளர் சிவப்பிரியனிடம் முன்வைத்தோம்.
chandrababu naidu அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய அந்த நடவடிக்கையான வீடுகளை இடிப்பதோ இல்ல கட்சி அலுவலகத்தை இடிப்பதோ பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, இன்னொன்னு வந்து என்விரான்மெண்ட் வயலேஷனை மீறினதுக்கான இவங்க எடுத்த நடவடிக்கையா பார்க்கலாம். ஏன்னா இதே ஜஸ்டிபிகேஷன் அந்த jagan mohan reddy அவர்கள் வந்து 2019ஆம் ஆண்டு அந்த மிகப்பெரிய ஒரு பில்டிங்கை வந்து அமராவதியில இடிக்கும் பொழுது அவர் கொடுத்த ஜஸ்டிபிகேஷன் இதுவாக தான் இருந்தது. ஆக்கிரமிப்பில் ஈடுபடும் போது வழக்கமா என்ன பண்ணணும்னா நீதிமன்றம் தலையிட்டு அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னு சொல்லும். ஆனா இங்க வந்து இன்னொரு அரசாங்கம் மாறின உடனே அந்த அரசாங்கம் அதை பண்றது வந்து அது பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் பார்க்கப்படும். அது என்ன பண்ணியிருக்கணும்னா சந்திரபாபு மாதிரி ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன்ஸ் வந்து கோர்ட் வந்து அதை டிசிஷன் எடுக்க விட்டுருக்கணும். இதுல இன்னொன்னு நான் பார்க்க வேண்டியது என்ன இருக்குன்னா, ரெண்டு தலைவர்களுக்குமே ரெண்டு கட்சிகளுக்குமே வந்து அந்த தொண்டர்களுக்கு இடையே இருக்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பழிவாங்கும் உணர்வோ இல்ல அந்த எதிர்ப்பு உணர்வு இருக்குல்ல, அதை வந்து அப்படியே தக்க வச்சுக்கணும்னு ரெண்டு தலைவர்களுமே நினைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிகிறது. எப்படி இங்க அதிமுகவும் திமுகவும் அந்த தொண்டர்கள் வந்து எதிரிகளை போன்று வலம் வருகிறார்களோ அதே போன்ற ஒரு விஷயத்தை தான் இந்த ஆந்திராவில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கடந்த 10 ஆண்டுகளாகத்தான் ஆந்திர அரசியலில் இந்த அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகள் தலையெடுத்துள்ளதாகவும் இதற்கு முதலில் விதை போட்டவர் ஜெகன்மோகன் ரெட்டிதான் எனவும் கூறுகிறார் சிவப்பிரியன்.
2014ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்டு தெலுங்கானாவும் ஆந்திரமுமாகவும் மாறுகிறது. அப்பொழுதுதான் இந்த சந்திரபாபு நாயுடுவுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்குமான அந்த மோதல் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வெடிக்கிறது. இங்க கிளாஷ் எங்க ஆரம்பிக்குதுன்னா, ஆந்திர மாநிலத்தினுடைய புதிய தலைநகர் எங்க வரணும். chandrababu naidu அவர்கள் வந்து அமராவதியை வந்து தலைநகராக மாற்ற முயல மட்டும் இல்ல, மாத்திட்டாரு. அதற்கான கட்டிடங்களை கட்ட ஆரம்பிக்கிறார். chandrababu naidu அவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட விட்டு jagan mohan reddy அவர்கள் ஆட்சி அமைத்த போது அவருடைய முதல் விஷயமாக என்ன இருந்ததுன்னா, முதலமைச்சர் இருந்த அந்த டெம்பரரி ரெசிடென்ஸை வந்து அவர் வந்து இடிக்கிறார். அது ஒரு ஆற்றங்கரையில் இருக்கிறது. ஸோ அங்க இருந்து தான் இந்த டெமாலிஷ் பண்ற இந்த பாலிடிக்ஸ் வந்து ஆரம்பிக்குது.
இந்த சூழலில் ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வராக இருந்த சமயத்தில் விசாகப்பட்டினத்தில் சுமார் 9 ஏக்கர் பரப்பளவில் ருஷிகொண்டா மலை உச்சியிலிருந்து கடற்கரை ரம்மியமாக தெரியும் வகையில் ஏறக்குறைய சுமார் 500 கோடி மதிப்பில் சொகுசு பங்களா ஒன்றை ரகசியமாக கட்டியிருப்பதாக கூறி பங்களாவின் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பகிர்ந்து பரபரப்பை கிளப்பியுள்ளனர் தெலுங்கு தேசம் கட்சியினர். குளியல் தொட்டிக்கு சுமார் 40 லட்சம், ஒரு அலங்கார விளக்கிற்கு 15 லட்சம் என செலவிட்டிருப்பதாகவும் முழுக்க முழுக்க விலை மதிப்புள்ள பொருட்களை பயன்படுத்தி பெரும் செலவில் இங்கு 7 பங்களாக்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும் விமர்சிக்கின்றனர். ஆந்திர அரசு பெரும் நிதி நெருக்கடியில் சிக்கித் தவிக்கும் நிலையில் இவ்வளவு பெரிய பங்களாவை மக்கள் பணத்தை வைத்து ஜெகன் கட்டியிருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் இந்த பங்களா ஆந்திர பிரதேச அரசுக்கு சொந்தமானது என்றும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கோ அல்லது YSR Congress கட்சிக்கோ சொந்தமானது இல்லை என்றும் அரசு விருந்தினர்களாக குடியரசுத் தலைவரோ அல்லது பிரதமரோ இங்கு வருகை தரும்போது அவர்களை தங்க வைக்க இந்த பங்களாவை பயன்படுத்துவதற்காக கட்டியுள்ளதாகவும் ஜெகன்மோகன் தரப்பில் விளக்கமளித்துள்ளனர். இந்த பிரச்சனையின் சூடு தணிவதற்குள் YSR கட்சி அலுவலகங்களுக்காக 26 மாவட்டங்களில் சுமார் 600 கோடி மதிப்பிலான 46 ஏக்கர் அரசு நிலங்களை ஜெகன் ஒதுக்கியுள்ளதாக தெலுங்கு தேசம் கட்சியின் அமைச்சர் நாரே லோகேஷ் அடுத்த குற்றச்சாட்டை முன்வைத்து புயலை கிளப்பியுள்ளார். இதேபோல கடந்த காலங்களிலும் YS Jaganmohan Reddy முதல்வராக பதவியேற்ற உடனேயே சந்திரபாபுவின் அரசு நிதியில் கட்டிய பொது மேடையை இடித்து தள்ளியது, அமராவதி ஆற்றங்கரையில் விதிகளை மீறி கட்டப்பட்ட பிரஜவேதிகா என்ற கட்டடத்தை இடித்தது என ஜெகனின் அதே நடைமுறையை இப்போது தெலுங்கு தேசம் கையில் எடுத்துள்ளது. கட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதற்கு இந்த நிகழ்வுகள் ஓர் உதாரணம் என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள்.
ஆனால் மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்படும் இதுபோன்ற கட்டடங்கள் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக யாருக்கும் பயன்படாமல் தரைமட்டமாக்கப்படுவது அரசியல் களத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்பதை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். தற்போதிருக்கும் சூழலில் ஆந்திர சட்டசபையில் ஜெகன்மோகன் ரெட்டி எதிர்க்கட்சித் தலைவர் என்ற அந்தஸ்தை பெறுவாரா என்பதே பெரும் சந்தேகம்தான் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.